ஓம் நம சிவாய. நமது கோரக்க சித்தனுடைய வெள்ளிங்கிரி மலை கோரக்க சித்தனுடைய பீடத்தில் மார்கழி மாதம் பிறந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தோம்னா சாது சன்னியாசிகள் அடியார்கள் வரும்பொழுது ஒரு சமயம் குளிர் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நேற்று ஒரு அடியார்கள் வந்து குறுகி படுத்தாங்க. ஏதோ தெரியல, கையில் கொஞ்சம் காசு வச்சுருந்தேன். அந்த காசில் போய் இன்றைக்கி எல்லாத்துக்குமே மெத்தை வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த மெத்தையை இப்போ பார்க்குறீங்க, இதுதான் மெத்தை. வரக்கூடிய ஒவ்வொரு அடியார்களுக்கும் தலகாணி, மெத்தை, கம்பளி, சாப்பாடு கொடுக்குறேன். நான் வந்து ஒரு பெரிய திரைப்படத்தில் நடித்து 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற சாமியார் இல்லை. ஆனால் ஒரு ரூபா காசு யாருக்கிட்டேயும் தர்மம் கேட்கும் போதோ வாங்கித்தான் இதை செய்கிறேன். யாரையும் ஏமாற்றி காசு வாங்கி இதில் செய்யலை. கோரக்கர் தான் முழுக்க முழுக்க இது அத்தனையுமே கோரக்கர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதனால் எல்லா பெரியவங்களுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நன்றி. சிவாய நம.